குறிஞ்சிப்பட்டியில் இருக்கின்ற ஒரு மத்ரஸா பள்ளி ஒன்றில் செடோன்ற ஒரு நிறுவனம் 6-7 வருஷமாக அதை ஆக்கிரமித்து அதை அவங்களோட சொந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை சம்பந்தமாக ஏஜிஏ அவங்கள வெளியாக சொல்லியும் அவங்க காலத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அந்த கல்ச்சர் மினிஸ்ட்ரி ஊடாக அந்த பெரிய பள்ளி நிர்வாகத்துக்கு அதை ஒப்படைக்க சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த ஷெடோ நிறுவனம் காலங்களை கேட்டுக்கொண்டு அந்த பள்ளியை கைவிடுற மாதிரி இல்லை. அதே பள்ளியை மதரசாவை அவங்களோட டோம் எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. அதில் உள்ள ஒரு நிறுவனம் அது வக்கு பண்ணது. அந்த போர்டையும் ஒடிச்சு அதை சொந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி அதை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. அந்த வகையில் நாங்கள் உடனே இது சம்பந்தமாக அந்த பெரிய பள்ளி நிறுவனத்தையும் அந்த செடோ நிறுவனத்தையும் கூப்பிட்டோம். இது ஒரு சாக்காச்சா பண்ணி இதுக்கு ஒரு தீர்மானத்துக்கு வருவோம். அந்த செடோ நிறுவனம் வர இல்லை. அந்த நேரத்தில் தான் இந்த கலப்பலம் ஏற்பட்டது. ஊர் மக்கள் வந்து அந்த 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 மதரசாவை உடனே அதை பூட்டை போட்டு லொக்க போட்டாங்க. அந்த நேரத்தில் போலீஸும் வந்திருந்து நாங்கள் உடனே போலீஸோடைய கதைச்சி அந்த செடோ நிறுவனம் அந்த மதரசாவோட வீட்டில் துறப்பே போலீஸுக்கு பாரம் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். அது சம்மந்தமாக எனக்கு எதிராக அந்த செடோ நிறுவனம் இருந்த ட்ரஸ்டி போர்டு அல்லது அவங்க கமிட்டி எனக்கு எதிராக ஒரு என்ட்ரியை போட்டிருந்தாங்க. அது வழக்காக அமைஞ்சது. அந்த வழக்குக்கு தான் அந்த குறிப்பிட்ட 8ஆம் தேதி நான் வழக்குக்கு எனக்கு போக கிடைக்கல. அந்த அன்னைக்கு பிரதமரும் ஆளுநரும் நாத்தாண்டிக்கு வந்திருந்தாங்க. அதுக்கு போக வேண்டியிருந்ததுனால அங்காளிகள் அங்கே ஒப்ஜெக்ஷன் பண்ண போகிறேன். எனக்கு வரண்டாயிட்டு அந்த வரண்டுக்கு தான் நான் இன்றைக்கு வந்து சரண்டர் ஆகி பேல் எடுத்துகிட்டு போகிறேன். சமூக சேவைக்கு வரும்போது, சமூகத்துக்காக பேசும்போது, சமூகத்துக்காக குரல் கொடுக்கும்போது, சமூகத்துக்காக உண்மையாக உள்ளத்தால் நாங்கள் அர்ப்பணிக்கும் போது இந்த மாதிரி சோதனைகள்லாம் வரும். அதெல்லாம் சமூகத்துக்காக நாங்கள் தியாகம் பண்ணி தான் ஆக வேணும். அந்த நாட்டில் உள்ள சட்டத்தை மதிக்கணும், நாட்டில் உள்ள பொதுமக்களுடைய கோரிக்கையும் நாங்கள் நிறைவேற்றணும். அப்போ பொதுமக்களுக்கு சேவை செய்யும் போது இப்படியான சம்பவங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும். அதுதான் எதிர்நோக்க முடியாதவங்க அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நாங்கள் எதிர்நோக்கி தான் மக்களுக்கு சேவையை செய்யணும்.
කතා කරන්නේ.